இந்த ஆய்வு என்பது நமது இந்திய வரலாறு என்பது சிந்துவெளியை மையமிட்டு மட்டுமே எழுதப்படக்கூடாது என்பதில் ஒரு முக்கியமான ஒரு வினாவை இந்த ஆய்வு எழுப்பும். பொதுவாக நாம் இந்திய வரலாற்றை பார்க்கும் பொழுது சிந்துவெளி நாகரீகம், வேதகால நாகரீகம், மௌரியர் வரலாறு என்று ஒரு நேர்கோட்டில் செல்கின்றோம். ஆனால் இந்திய வரலாறு என்பது ஒரு ஆலமரம் போல, அதில் பல கிளைகள் உள்ளன, பல வகையான துணை மரங்கள் உள்ளன. எனவே இந்த இந்திய வரலாறு என்பது சிந்துவெளியை மையமாக மட்டுமே வைத்துக் கொண்டோ, கங்கையை மையமாக மட்டுமே வைத்துக் கொண்டோ எழுத இயலாது. எனவே அனைத்து ஆற்று சமவெளிகளிலும், ஆற்று பள்ளத்தாக்குகளிலும், மலைகளிலும் வாழ்ந்த மக்களுடைய பண்பாடுகளை தொகுத்துதான் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு எழுதப்பட வேண்டுமே ஒழிய ஒரு சில நதி அல்லது ஆற்று பள்ளத்தாக்குகளை மட்டுமே வைத்துக்கொண்டு எழுத முடியாது என்ற கருத்தை வலியுறுத்தி இந்த அனைத்து பகுதியினுடைய வரலாற்றுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துவதாக இந்த கண்டுபிடிப்பு விளங்குகின்றது என்று கூறலாம்.